ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் உமர். இது veedu Veettumanai Santhai channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் வந்து விலாக் பண்ண வந்திருக்கோம். ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடோட எண்ட் வரையும் வந்து பாருங்கள். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, என்ன எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம வந்து எண்டில் வந்து பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டீலில் வந்து சூப்பரான ஒரு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டூ வீலர் பார்க் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸில் நல்ல ஒரு வராண்டா சைஸில் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பைக் கூட இந்த இடத்துல வந்து நம்ம நிப்பாட்டி வச்சுக்க முடியும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து சேஃப்டி கேட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல கிரில்லோட நல்ல குவாலிட்டியாக வந்து இருக்குது. ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வராண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸு. ஸோ இந்த ஸ்பேஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. யூபிஎஸ் யூனிட் வந்து வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம இபி பாக்ஸ் வந்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இபி வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இன்னும் இபி கனெக்ஷன் ஏன் கொடுக்கல அப்படின்னா இந்த வீடு வந்து யார் வந்து பை பண்ணுறாங்களோ அவங்களுடைய நேமில் இந்த வீடை ரெஜிஸ்டர் பண்ணி இந்த இபி கனெக்ஷனும் அவங்களோட நேம்லேயே வரதுக்காக தான் அதை கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். என்ட்ரி ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீக் வுட்டு வந்து டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டோர்லேயே வந்து ஹேண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேஃப்டி லாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே என்ட்ரி ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு சூப்பரான ஒரு ஹாலு. ஹாலோட ஃப்ளோரில் வந்து நல்ல ஒரு டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான டைல்ஸு. வீடோட ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து லைட் ஃபெசிலிட்டியோட நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த ஹாலோட அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஒரு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டோர்லேயே நல்லா லாக் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டோர் லாக்கோட சூப்பராக ஒரு ஸ்பேசியஸாக பத்துக்கு பன்னெண்டு சைஸில் இந்த பெட்ரூம் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே நமக்கு வந்து மேலே வந்து நிறைய லாஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டோர் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்து நல்ல குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப்க்கு கபோர்டுக்கு வந்து டோர்லாம் கொடுத்து ரொம்ப ஒரு சூப்பராக நல்லா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான டைல்ஸில் ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டைல்ஸ் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீட்டர் வைக்கக்கூடிய அந்த யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அந்த பாத்ரூமுக்கு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேப்பு, அந்த வேஸ்ட் வாட்டர் போகக்கூடிய அந்த ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீட்டுடைய அடுத்த ஒரு பெட்ரூம் வந்து போகலாம் வாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ட் பெட்ரூம். ஓகேங்களா? ஸோ செகண்ட் பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பத்து சைஸில் சேம் அந்த பெட்ரூமில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோமோ அதே ஃபெசிலிட்டி தான் இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல அட்டாச் பாத்ரூம் கிடையாது. மற்றபடி அந்த ரூமில் என்ன பார்த்தோமோ அதே விஷயம் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதோட செல்ஃப் கபோர்டு வித் டோரு, லாக்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் ஸோ ரெண்டு விண்டோ, ரெண்டு விண்டோலையும் நல்ல ஒரு ஸ்பேசியஸாக பெருசாகவே இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விண்டோவில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வலை நெட் அப்படின்றது எல்லா விண்டோஸ்லையும் இருக்குது. அதனால மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த வீட்டுக்குள்ளே இந்த கொசு தொல்லை அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா எல்லா விண்டோலையும் இந்த கொசு வலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியே வச்சிருக்காங்க. அடுத்து எனக்கு ரொம்ப இந்த வீட்டில் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா மாடுலர் கிச்சன் தான். ஸோ இந்த கிச்சனை நம்ம வந்து பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கிச்சனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன், மாடுலர் கிச்சன். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பேஸு அந்த கபோர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கை கட்டின தூரத்தில் எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கிற மாதிரி அந்த கபோர்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சிஸ்டர்ஸ், ஒய்ஃப் எல்லாமே யூஸ் பண்ணி ஆசைப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலே லேஃப்ட்டு எல்லாமே வந்து டோர் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் வந்து இங்கே இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ கிச்சன் சுற்றியுமே இதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு கபோர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு டோர் எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த கிச்சனில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஒரு சிங்க் தான். ஸோ இது வந்து நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூப்பரான மாடலில் ஃபாரின் ஸ்டைலில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதை தாண்டி இந்த கட்டையில் வந்து நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து அந்த வெஜிடபிள்ஸை இந்த இடத்துல வாஷ் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகிறதுக்கான சூப்பரான ஒரு டிசைனில் வந்து நல்ல ஒரு இதில் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோப் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டேப்பை எப்படி வேணால் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நமக்கு வந்து ஆர்ஓ வாட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபும் விரும்பி பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவி வைக்கிற யூனிட்டுக்கு ஸ்ட்ரக்சர் இது வந்து ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து டிவி யூனிட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். எஸ், நம்ம இந்த வீட்டுடைய உள்ள எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஒரு நல்ல
உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ.
அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
ஸ்பேசியஸான ஒரு ஹாலு, அது மட்டும் இல்லாமல் ஒரு master bedroom, secondary bedroom, kitchen. கிச்சனில் நிறையா நீங்கள் விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாகவே மாடுலராக ரொம்ப டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்து நம்ம வந்து மேலே வந்து மொட்டை மாடியில் போய் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து அக்கம் பக்கத்தில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி இந்த ஒரு லொக்கேஷனில் இவ்வளோ ஒரு பட்ஜெட்டில் ஒரு வீடு கிடைக்குது அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய ஒரு கனவு இல்லாமல் கூட இந்த வீடு வந்து கண்டிப்பாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி லிட்டர்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு போர் வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நம்மளுடைய வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் வந்து இந்த வீடை வந்து பார்க்க முடியும். நார்மலாக ஒரு இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து நல்ல ஒரு சேலரியில் இருப்பாங்க. ஆவரேஜாக வந்து பார்த்தா கூட ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லை தேர்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரியில் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு வந்து வாங்க முடியுமா, நம்மளுடைய ட்ரீம் ஹவுஸ் வந்து வாங்க முடியுமா, நம்ம ஃபேமிலிக்காக ஒரு வீடு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள், ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு, வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸு ஜஸ்ட்டு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான். ஓகேங்களா? ஸோ ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாவில் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில், தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடியில், ஸோ பில்டப் ஏரியாவில் ஒரு ரெண்டு பெட்ரூமு ஹால் கிச்சனோட ஒரு மாடுலர் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னா வீடு கிடைக்குது அப்படின்னா நம்ம ஏன் அதை மிஸ் பண்ணணும்? ஓகேங்களா? ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாவில் நம்மளால் நம்மளுடைய வீடை சொந்த வீடாக வாங்க முடியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, இன்றைக்கி எல்லா ஊர்லேயும் எல்லா ஏரியாலையும் நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாவில் இன்றைக்கி இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. மேபி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சிங்க அப்படின்னா இந்த வீட்டோட ப்ரைஸு கண்டிப்பாக ஒரு எழுபது லட்ச ரூபாலேருந்து எண்பது லட்ச ரூபா போயிடும். அப்படிங்கிறப்போ அன்றைக்கே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு மைண்டுக்கும் கண்டிப்பாக வரும். இன்றைக்கி நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாவில் இருக்கும் போதே கண்டிப்பாக வந்து கீழே தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. வீடை வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு வந்து ப பிடிக்கும். இந்த வீடு உங்களுடைய சொந்த வீடு ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா Thanjavur லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் வயலூர் பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்குது. இந்த ஒரு சைட் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடுகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு லொக்கேஷனில் இந்த ஒரு ப்ரைஸில் வந்து கிடைக்குது அப்படின்னா உண்மையிலே வந்து ரொம்ப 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 அஃபோர்டபுள். கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த வீடு ஆக்கணுன்றதை விஷ் பண்ணிக்கிறேன்.
இது போன்ற மேலும் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீடு வீட்டுமனை சந்தை சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பட்ஜெட் ப்ரைஸில் நமக்கு வந்து வீடு கிடைக்காதா, நம்மளால் வாங்க முடியாதான்னு சொல்லி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க. மேபி நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக வந்து கண்டிப்பாக இருக்கும். நிறையா ஷேர் பண்ணுங்கள், நிறையா வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் உமர், இது நம்ம வீடு வீட்டுமனை சந்தை channel. Thank you so much.